2024 SPM தேர்வை இந்திய மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக எழுதுங்கள். உங்களின் உயர்கல்வி பயணத்திற்கு மஇகாவின் கல்விக்கரமான MIED எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என எய்ம்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் தான்ஸ்ரீ SA Vigneswaran தெரிவித்துள்ளார். நம் எதிர்கால வளர்ச்சிக்கும் மறுமலர்ச்சிக்கும் உரிய ஒரே கருவி கல்வி ஒன்றுதான். இதை அனைத்து மாணவர்களும், குறிப்பாக SPM தேர்வெழுதும் மாணவர்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்து மிகுந்த அக்கறையோடும் கவனத்துடனும் தேர்வை எழுதும்படி அவர் கேட்டுக்கொண்டார். அடுத்த சில மாதங்களில் மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் சேர இருக்கிறீர்கள். STPM வகுப்பிலும் ஒரு சாரார் சேரக்கூடும். இத்தகைய மாணவர்களின் உயர்கல்வி பயணத்திற்கு துணை வர பன்னாட்டு தரத்திலான எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எப்பொழுதும் தயாராக இருப்பதாக மஇகா தேசிய தலைவருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். குறைந்த அடைவு நிலையை பெறும் மாணவர்கள் கூட தங்களின் அடுத்த கட்ட நகர்வு குறித்து எவ்வித தயக்கமும் காட்ட தேவையில்லை. அவர்களுக்காக புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள டிவெட் தொழில்நுட்ப கல்வி திட்டத்துடன் டேஃப் கல்லூரி தயாராக உள்ளது. எனவே மாணவர்களின் உயர்கல்வி பயணத்திற்கு மஇகா எப்போதும் தயாராக இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அந்த நம்பிக்கையுடன் SPM தேர்வை சிறப்பாக எழுதுங்கள் என்று தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். டிசம்பர் 2ஆம் தேதி SPM வாய்மொழி தேர்வுகள் தொடங்கிய நிலையில் நேற்று முதல் எழுத்துப்பூர்வ தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. இரு மனங்கள் ஒன்று சேர்ந்தால் வயதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. அதுவும் ஓய்வு காலத்தை கழிக்கும் முதுமை வயதில். சரவாக்கில் ரூமா ஸ்ரீ கினாங்கான் கூச்சிங் இல்லத்தைச் சேர்ந்த 65 வயது ரிச்சர்ட் வாங், 80 வயது மோலி தியோ இருவர்தான் அந்த புதுமண தம்பதியர். அவர்களின் பதிவு திருமணம் சரவாக் தேசிய பதிவுத்துறை அலுவலகத்தில் குடும்ப உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சரவாக் மாநில பெண்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் டத்தோஸ்ரீ ஃபாத்திமா அப்துல்லா சிறப்பு வருகை புரிந்து மணமக்களை வாழ்த்தினார். தங்களின் முந்தைய துணைகளை இழந்து தனிமையில் வாடிய இருவருக்கும் அவ்வில்லத்தில் நெருக்கம் ஏற்பட்டு கடைசியில் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். இத்தனைக்கும் அங்கு ஆண்களும் பெண்களும் தனித்தனி பிளாக்குகளில் தான் தங்குகின்றனர். ஆனால் பைபிள் அறிவும் பாடும் பொழுதுபோக்குமே தங்களை ஒன்றிணைத்ததாக இருவரும் வெட்கத்துடன் கூறினர். மனநல பிரச்சினை இல்லாதது, தொற்று நோய் பாதிப்பு இல்லாதது, வாரிசு இல்லாதது ஆகிய நிபந்தனைகளை ரிச்சர்ட்டும் மோலியும் பூர்த்தி செய்திருப்பதால் அவர்களின் திருமணத்தை நடத்தி வைப்பது சுமூகமாக முடிந்துள்ளது. மகிழ்ச்சியாக இருக்க வயது ஒரு தடையல்ல. தனிமையில் வாடி மன உளைச்சலுக்கு ஆளாவதை தவிர்க்க முதியோருக்கும் துணை இருப்பது நல்லதே என அமைச்சர் ஃபத்திமா சொன்னார்.
பண்டார் சன்வேயில் நடைபெற்ற பிங்க் ஃபிஷ் புத்தாண்டு வரவேற்பு கொண்டாட்டத்தில் பங்கேற்றவர்களில் 7 எக்ஸ்டசி போதை மாத்திரைகளை உட்கொண்டது தொடக்க கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர்களில் மரணமடைந்த 4 அடங்குவர் என சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார் கான் தெரிவித்தார். இதுவரை மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையம் மற்றும் கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையிலிருந்து 6 போலீஸ் புகார்களை பெற்றிருப்பதாக அவர் சொன்னார். அவ்விரு மருத்துவமனைகளுமே ஒரே மாதிரியான அறிகுறியுடன் வந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தன. அவர்களில் 4 உயிரிழந்த வேளை 2 தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மற்றொருவர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளார். பாதிக்கப்பட்ட 7 பேரும் அந்நிகழ்ச்சியில் ஒன்றாக பங்கேற்கவில்லை. மாறாக தத்தம் நண்பர்கள், குடும்பத்தார் என தனித்தனியாக கலந்து கொண்டதும் கண்டறியப்பட்டது. விசாரணைக்காக இதுவரை 6 வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், பாதிக்கப்பட்டவர்களின் நண்பர்கள் என மேலும் சிலரிடம் அடுத்து வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் என்றார் அவர். எனினும் அச்சம்பவத்திற்கான உண்மை காரணத்தை கண்டறிய ஆய்வுக்கூட அறிக்கைக்காக காத்திருப்பதாக டத்தோ உசேன் ஒமார் கான் கூறினார். மலாயா பல்கலைக்கழகத்தில் பூனைகள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு காரணமானவர்களை அடையாளம் காண உதவுவோருக்கு 10,000 ரிங்கிட் சன்மானம் வழங்கப்படும். SPCA எனப்படும் சிலாங்கூர் விலங்குகள் நல ஆர்வலர் சங்கம் அதனை அறிவித்துள்ளது. அது ஒரு கொடூரமான செயல் மட்டுமல்ல, 2015 விலங்குகள் நல சட்டத்தின் கீழ் கடும் குற்றமாகும் என அச்சங்கத்தின் தலைவர் கிறிஸ்டின் சின் தெரிவித்தார். ஒரு பாவமும் அறியாத அந்த பூனைகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். எனவே தகவல் தெரிந்தோர் முன்வந்து விசாரணைக்கு உதவிட வேண்டும். இந்த ஒரு முறை குற்றவாளிக்கு தக்க தண்டனை வாங்கி தந்தால்தான் வரும் காலங்களில் இது போன்ற மிருகவதையை தடுக்க முடியும் என்றார் அவர். பூனைகளின் மர்ம மரணங்களுக்கு உண்மை காரணம் இன்னும் தெரியவில்லை என்றாலும் பாகுபாடின்றி விரிவான விசாரணைக்கான அவசியத்தை இச்சம்பவங்கள் உணர்த்தியுள்ளன. மனிதர்களால் ஏற்பட்டதா அல்லது பிராணிகளுக்கிடையில் மூண்ட மோதலால் விளைந்ததா என எதுவாக இருந்தாலும் மீண்டும் இப்படி நடக்கக்கூடாது என்பதே முக்கியம். அதற்கான தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமென அறிக்கையொன்றில் கிறிஸ்டின் கூறினார். மலாயா பல்கலைக்கழக வளாகத்தில் ஏற்கனவே 5 பூனைகள் கொடூரமான முறையில் இறந்து கிடந்த நிலையில் புதிதாக அங்குள்ள உடற்பயிற்சி மையத்திற்கு அருகே மேலும் ஒரு பூனையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. பூனைகள் மட்டுமின்றி ஒரு நாயும் அதேபோல் கொடூரமாக கொல்லப்பட்டிருப்பதாக மலாயா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பு கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தனது 84 வயது தாயார் மரணமடைந்த சோகம் தாங்காமல் 2 மணி நேரத்திற்குள் அவரது மகளும் இறந்தார். தனது தாயார் பாயா சடிரான் நேற்று மாலை மணி 6:45 அளவில் இறந்தார் என்ற செய்தி அறிந்து 58 வயது சவுனா காஸ்மி பாரிட் சூலோங்கிலுள்ள தனது இளைய சகோதரியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்து இறுதி சடங்கிற்காக அங்கு காத்திருந்தார். அவருக்கு இருதய பிரச்சனைகள் இருந்தது. எங்கள் தாயாருடன் மிகவும் அணுக்கமாக இருந்த அவர் தாயின் மரணச் செய்தியால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார் என சவுனா காஸ்மியின் சகோதரி சரிபா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தாயாரின் மரணச் செய்தி அறிந்த போதே சவுனா உடல் நலமின்றிதான் இருந்தார். எனினும் தாயாரை இறுதி முறை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் எங்கள் வீட்டிற்கு வந்து தாயாரின் உடலுக்கு அருகே அமர்ந்திருந்தார். சில நிமிடங்களுக்கு பின் சுய நினைவின்றி சாய்ந்தார். அவர் இறந்துவிட்டதை மருத்துவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியதாக சரிபா தெரிவித்தார். மாலை மணி 6:45 அளவில் எங்களது தாயார் மறைந்தார். 1 மணி நேரத்திற்கு பின் அவரது அருகிலேயே தனது சகோதரியும் இறந்ததால் தாங்க முடியாத சோகத்தில் நாங்கள் இருக்கிறோம் என சரிபா வேதனையோடு தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.